Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான மசாலா ஃபிஷ் ஃப்ரை வந்து ஸ்பைஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம மீன் எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி நம்ம இப்போ வச்சுருக்கோம். நம்ம 1 கிலோ மீன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மீனை வந்து நம்ம நடுப்புற வந்து கத்தியால் லைட்டாக நம்ம கீறி விட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா அப்போ தான் மசாலா வந்து இந்த ஃபிஷ்ஷுக்குள்ளே போயிட்டு அது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த எல்லா ஃபிஷ்ஷையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கத்தியால் லைட்டாக நம்ம இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கணும். எல்லா மீனையும் இந்த மாதிரி பண்ண பிறகு இப்போ வந்து மஞ்சத்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் நம்ம போட போகிறோம். நம்ம இந்த மசாலா எல்லாத்தையும் நம்ம போட்டுடலாம். இப்போ நம்ம போதுமான உப்பு நம்ம போட்டுக்கலாம் இந்த மீன் கூட. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, புளி வந்து நல்லா திக்காக கரைச்சது வந்து கொஞ்சம் நம்ம இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த புளி தண்ணி நம்ம இது போல் ஊற்றும் போது இந்த மீன் கூட சேர்ந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இது கூட வந்து லெமன் வந்து ஒரு லெமன் இதை வந்து ஜூஸாக அப்படியே பிழிஞ்சு விட்டுக்கலாம் நம்ம. இப்போ இது கூட வந்து சோம்புத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம போட்டுக்கலாம். நம்ம இதெல்லாம் போட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து சாதத்தில் நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றது கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் இது எல்லாத்தையும் நம்ம போட்டு இது நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம் நம்ம ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இஞ்சி பூண்டு விழுது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். அதையும் நல்லா பிசைஞ்சிட்டு லாஸ்ட்டாக வந்து ஆயில் ஊற்றி விட்டுக்கலாம். ஆயில் ஊற்றி நம்ம பிசைஞ்சோம் அப்படின்னா நம்ம வந்து வறுக்கும் போது கல்லில் வந்து ஒட்டாமல் இருக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம ஆயில் ஊற்றுறது.
இப்போ வந்து பேனில் வந்து நம்ம ஊற்றி நம்ம மீனை வந்து வறுக்க போகிறோம். மீனை வந்து மசாலா போட்டு நம்ம 20-30 நிமிஷமாவது ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஊற வச்சு தான் நம்ம வந்து வறுக்கணும். அப்போ தான் இந்த மசாலா எல்லாமே மீனில் சேர்ந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த மாதிரி நம்ம செய்யும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து மீனை வந்து ஒவ்வொன்றா நம்ம வந்து போட்டுக்கலாம் பேனில். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம வெந்த பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ வந்து லைட்டாக நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நம்ம ஒரு ஒரு மீனையும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நம்ம ஓரளவுக்கு நம்ம மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு நம்ம ஃபிஷ்ஷை வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும். நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா ரொம்பவே கருகிடும், டேஸ்ட்டும் இல்லாமல் போயிடும். இப்போ வந்து நம்ம நல்லா திருப்பி போட்டுட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான டேஸ்ட்டான எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற ஃபிஷ் ஃப்ரை வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக நம்ம வந்து இது கூட வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் லைட்டாக நம்ம போட்டு நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.